தெரியும். அந்த பொறுமைக்கு வந்து என்னுடைய கணவர் தான் இன்னைக்கு மிகப்பெரிய உதாரணமாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால அந்த அந்த மாதிரி ஒரு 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 விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டு நாம் வந்து நிறைய நம்மளுடைய வாழ்வியல் மாற்றங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தாதான் எந்த மாநகரமா இருக்கட்டும், கிராமமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம் வருங்கால சந்ததியினருக்கு நல்ல ஒரு உலகத்தை நம்மால் விட்டு செல்ல முடியும். அந்த புத்தகத்துல அவர் தன்னுடைய பால்ய நண்பனோட சேர்ந்து விளையாடி அந்த இது ஜாலியா போகுது, சந்தோஷமா ஒரு சின்ன குறும்போட போகுது, ஒரு சின்ன விளையாட்டா போகுது. அதுக்கப்புறம் அந்த வயநாடு அவர்கள் போகும் பொழுது அது அப்படியே பிரமிச்சு போறார். ரொம்ப அந்த அழகுல அவர் மயங்கி போயிட்டார். ராஜ் மயங்கி போய் அதை பத்தி பேசுறாரு. சுவிட்சர்லாந்தெல்லாம் என்ன, வயநாடு தான் அப்படின்ற அளவுக்கு அதை சொல்லுவாரு, கொண்டு வர்றாரு. அந்த அளவுக்கு அந்த புத்தகத்துல வந்து ஒரு விவிட் எக்ஸ்பிரஷன்ஸ், அதாவது ஆஹ் மனசுல இருக்கிறத எழுத முடியணும். அது மிகப்பெரிய கலை. நிறைய பேருக்கு மனசுல நல்லா நினைச்சுப்பாங்க, ஆனா அது பேசவோ எழுதவோ முடியாது. ஆனா இதை அவர் கொண்டு வர்றார் அந்த புத்தகத்துல. அதான் நான் சொன்னேன், அந்த சேரும் சகதியை பற்றி அவர் விவரிக்கும் போது அந்த கலர் நம்ம கண்ணு முன்னாடி வருது, அந்த வண்ணங்கள் நம்ம கண்ணு முன்னாடி வருது. அந்த சத்தத்தை பாறை உருண்டு வர சத்தம் கேட்கும் போது காதுல கேக்குது. அந்த அளவுக்கு அந்த ப அந்த படம் அது வந்து புத்தகமாக நம்ம படிக்கிறோம், ஆனா நம்ம மனசுல அது வந்து ஒரு படமாக விரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த எழுத்தாளராக நீங்க இதுல பரி பரி நீங்க ப பரிணாமம் எடுத்திருக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த புத்தகத்துல வயநாடு பற்றிய நிகழ்ச்சிகள் மட்டுமல்லாமல் அந்த ஒரு ஒரு சின்ன சின்ன, அதாவது ஒரு பக்கம்தான் ஒரு பாகம் பாகம் பாகம்னு போட்டிருக்கீங்க. அது கிட்டத்தட்ட முன்னு பக்கமும் பின் பக்கம் ஒரு பாகம் வருது. வேக வேகமா படிக்கக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்களை கொடுத்திருக்கிறீர்கள். அதே போல நீங்க அதுல நிறைய விஷயங்களை டச் பண்ணியிருக்கிறீங்க. அந்த மஞ்சள் சரக்கொன்றை, அந்த மரக்க ஒரு அழகு.